மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
ம் சொல்லு பாரதி, ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்ன, ஆனா இப்ப அமைதியா இருக்க, என்னம்மா? ம் ஆமா அண்ணி, உங்ககிட்ட பேசணும் தான், ஆனா அதை எப்படி பேசுறதுன்னு தெரியாம தான் தயங்கிட்டு இருக்கேன் அண்ணி. என்ன பாரதி, எதுவா இருந்தா என்ன, எதுக்கு என்கிட்ட தயக்கம்? சொல்லு பாரதி. அண்ணி அது வந்து அண்ணி, முதல்ல நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சிருங்க அண்ணி. பாரதி, எதுக்கு இப்ப திரும்ப திரும்ப நீ சாரி கேட்டுட்டு இருக்க? எனக்கு புரியல, எதுக்கு இந்த சாரி? இல்ல அண்ணி, ஒன்னு ரெண்டு சாரி இல்ல, நான் நிறைய சாரி சொல்லிக்கிட்டே போலாம். ஏன்னா நான் உங்களுக்கு அந்த அளவுக்கு பண்ணிருக்கேன் அண்ணி. பாரதி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சுமா. நீ மனசு மாறினதே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அது மட்டுமா, நீ மனசு மாறினதுல இருந்து என்கிட்ட பல தடவை நீ சாரி கேட்டுட்ட, போதும். இதுக்கு மேலே சாரி வேண்டாமே. இனிமேலாவது என்ன அண்ணியா ஏத்துக்கிட்டு என் கூட நீ சந்தோஷமா இருப்பல்ல. இந்த அண்ணியை நீ மனசார ஏத்துக்கிட்டல்ல. ஐயோ அண்ணி, என்ன நீ இப்படி கேட்டுட்டீங்க? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு அம்மா அப்பாவை விட அண்ணனா ரொம்ப பிடிக்கும். என் அண்ணனா எனக்கு உயிர். என் அண்ணன் மேல சத்தியமா சொல்றேன், நான் உங்களை மனசார என் அண்ணியா ஏத்துக்கிட்டேன் அண்ணி. இனிமே அதுல இருந்து நான் பின்வாங்கவே மாட்டேன். நீங்க மட்டும்தான் என் அண்ணி. இவ்வளவு நாள் அண்ணன் மனசுல நீங்க இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்காம உங்களை என்னென்னமோ பாடா படுத்தி எடுத்துட்டேன். அண்ணன் கட்டாயத்துலதான் உங்க கூட வாழ்றாங்கன்னு நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு எது எது கெடுதெல்லாம் பண்ணிட்டேன். சாரி அண்ணி. பாரதி, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டல, எனக்கு அது போதும் பாரதி. நீ இப்படியெல்லாம் பண்ண போய் தானே உங்க அண்ணன் மனசுல நான் இருக்கேன்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க அண்ணன் அவர் காதலை என்கிட்ட சொன்னதும் உன்னால தானே. அப்போ நீயும் ஒரு சில இடத்துல நல்லது தானே செஞ்சிருக்க எனக்கு. எனக்கு அது போதும் பாரதி. ஏன் அண்ணி, எதுக்கு அண்ணி இப்படி இருக்கீங்க? இப்போ உங்களுக்கு என்ன திட்டணும்னு தோணலையா? அண்ணி, அண்ணன் அவரோட காதலை சொன்னது ரொம்ப லேட்டு. ஊர்ல இருந்து வந்ததுமே அவர் அவர் மனசுல இருக்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசையா இருந்திருக்காரு. ஆனா நான் தான் அண்ணன் போட்டோவையும் பிரியா அண்ணி போட்டோவையும் வச்சு உங்க மனசை குழப்பி விட்டது. அது மட்டும் நான் பண்ணாம இருந்தேன்னா நீங்க என்னைக்கும் சேர்ந்திருப்பீங்க தானே. அதுக்கு நான் தானே அண்ணி காரணம். நீங்க இவ்வளவு லேட்டா சேர்ந்ததுக்கு காரணமே நான் தானே அண்ணி. உங்களுக்கு என் மேல கோவமா வரலையா? பாரதி, எது ஒண்ணுமே காத்திருந்து கிடைச்சாதான் அதோட அருமை நமக்கு பல மடங்கா தெரியும். எதுவுமே டக்கு டக்குன்னு கிடைச்சிருச்சுன்னா அதோட அருமை தெரியாமலே போயிடுமா. அந்த மாதிரிதான் உங்க அண்ணனோட காதலாகட்டும் என்னோட காதலாகட்டும், எங்க ரெண்டு பேருக்குமே காத்திருந்து கிடைச்சதுனால நாங்க ரெண்டு பேருமே அதை ரொம்ப பெருசா மதிக்கிறோம். இனி எங்களுக்குள்ள சண்டையே வந்தாலும் அதை மனசுக்குள்ள நினைக்கும் போது அந்த சண்டைலாம் தூசா போயிடும். அப்படிதான். அதனால நீ பண்ணது ஒரு வகையில நல்லதுதான். ஆமா அண்ணி, நீங்க சொல்றது உண்மைதான். நான் கூட விளையாட்டுத்தனமா தான் விச்சுக்கிட்ட பழக ஆரம்பிச்சேன். ஆனா போக போக தான் தெரிஞ்சது நான் விச்சுவ மனசார விரும்புறேன்னு. நான் புரிஞ்சுக்கிட்டேன் என் மனசுல இருந்த காதல. ஆனா உங்க தம்பி புரிஞ்சுக்கவே மாட்டாரு. எனக்கு நல்லா தெரியும் அவர் மனசுல நான் இருக்கேன்னு. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு இருக்கான். அண்ணி, நீங்க நினைச்சா என்னையும் விச்சுவையும் சேர்த்து வைக்க முடியும். சேர்த்து வைப்பீங்களா அண்ணி? இது உங்ககிட்ட கேட்கலாம் தான் வந்திருக்கேன். பாரதி, ஏ பாரதி, பாரதி. ம் சொல்லுங்க அண்ணி. என்னம்மா என்னாச்சு? நான் பேசிட்டே இருக்கேன், நீ எது கனவு உலகத்துல இருக்க? என்ன பாரதி? ஆமா அண்ணி, இப்ப வரைக்கும் நான் கனவுல மட்டும்தான் இருக்கேன். ஆனா என் கனவு கனவாவே போயிடுமான்னு பயமா இருக்கு. ஆனா என் கனவு நிஜமாகணும்னா அதுக்கு உங்களால மட்டும்தான் அண்ணி பண்ண முடியும். நீங்க என் கனவை நிஜமாக்கி தருவீங்களா அண்ணி? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. நீங்களும் அண்ணனும் சேர்ந்தது, நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டது எல்லாமே எனக்கு சந்தோஷமா இருக்கு அண்ணி. இனிமே நான் எப்பவுமே என் அண்ணியோட அன்பா பாசமா இருப்பேன் அண்ணி. <laughs> பாரதி, இப்ப பாரதிக்கு ஏதோ வேலை ஆகணும் போல இருக்கே. என்ன பாக்குற? உங்க அண்ணன் சொல்லியிருக்காரு, நீ எதனா வேலை ஆகணும்னா உங்க அண்ணன் கிட்ட இப்படிதான் கொஞ்சுவியாமே, அப்படிதானே? சொல்லு, என்ன வேணும்? இந்த அண்ணியால எதனா வேலை ஆகணுமா என்ன? அண்ணி பரவாயில்ல அண்ணி, கொஞ்ச நாள்லயே என் அண்ணனை நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டீங்க. என் அண்ணனை மட்டும் இல்ல, என்னையும் புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் உங்ககிட்ட பேசுனது கிடையாது, பழகுனது கிடையாது. ஆனா என்னோட ஒரு பேச்சை வச்சு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆமா அண்ணி, எனக்கு உங்களால ஒரு வேலை ஆகணும். ஆனா அதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியாம தயங்கிட்டு இருக்கேன். பாரதி, என்னம்மா என்ன சொல்லு? என்ன ஏதாவது காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போகணுமா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு யார் வீட்டுக்காவது போகணுமா? சொல்லு பாரதி, எது வேணாலும் சொல்லு. நான் உங்க அண்ணன் கிட்ட பேசி பாக்குறேன். பேசி பாக்குறேன் என்ன, பர்மிஷனே வாங்கி தரேன், சொல்லுமா. ஐயோ
என்னம்மா ஏதோ பேசணும்னு என்னையும் கமலத்தையும் கூப்பிட்டீங்க, எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க?
ஒருடா விஸ்வநாதா, சொல்றதுக்கு தானே கூப்பிட்டுருக்கேன், சொல்லாம இருப்பேனா என்ன?
சரிம்மா சொல்லுங்க.
டேய் விஸ்வநாதா, அதான் பேத்தியும் பேரனும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கல்ல, இனிமே எதுக்கு நம்ம நாளை கடத்திட்டு போனோம்?
ஆ, என்னம்மா எதை பத்தி பேசுறீங்க, எனக்கு புரியலையம்மா.
ஏங்க உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதே, அத்தை என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு புரியலையா? எதை பத்தி சொல்றாங்கன்னு தெரியலையா? அது ஒண்ணும் இல்லைங்க, நிலாக்கு தாலி பிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை தள்ளி வச்சிருக்கோம்ல, அதை பண்ணிடலான்னு சொல்றாங்க. பாத்தியாடா, நான் என்ன சொல்ல வரேன், எதை பத்தி பேச வரேன், என் மருமக அப்படிங்கிறதுக்குள்ள டக்குனு புரிஞ்சுக்கிட்டான். ஆனா நீயும் இருக்கியே.
ஆ, மருமகளுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி என்ன ரொம்ப வாரீங்க பாருங்க. இது லேடிஸ் விஷயம்னா லேடிஸ்க்கு தான் தெரியும், எனக்கு எப்படிமா தெரியும்?
ஆமாங்க, உங்களுக்கு வீட்டு விஷயம் ஒண்ணுமே தெரியாது. ஃபேக்டரி பத்தி கேளு, பிசினஸ் பத்தி கேளு, அது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க மருமக பேரன் பேத்தின்னு? அதுக்கு நீங்க ஃபேக்டரியில இருந்துக்கலாமே.
என்ன கமலம், அம்மா உனக்கு சப்போர்ட்டுக்கு இருக்காங்கன்னு ஒண்ணு புருஷங்கால கழட்டி விடுறேன் அப்படிதானே?
ஆமாங்க, நான் தான் உங்களை கழட்டி விடுறேன். நான் ஒண்ணு உங்களை கழட்டி விடல, நீங்க தான் என்ன கழட்டி விடுறீங்க. மாசத்துல முக்காவாசி நாள் நீங்க வெளியூர்ல தானே இருக்கீங்க, இப்ப சொல்லுங்க, நான் உங்களை கழட்டி விடுறேன் இல்ல நீங்க என்ன கழட்டி விடுறீங்களா?
அப்பப்பப்பா தெரியாம சொல்லிட்டேன்ப்பா, விடுங்க. இப்ப நம்ம ஃபங்க்ஷனை பத்தி பேச வந்திருக்கோம், அதை பத்தி பேசலாமே. ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க மாதிரி இன்னமும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
அம்மா, ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது இவ்வளவு வம்பு இழுக்கணும்னா எனக்கு தூக்கம் வராது. அவளுக்கும் என்கிட்ட சண்டை போடலன்னா அவளுக்கு தூக்கம் வராது. எங்க ரெண்டு பேருக்கும் இதுதான் பெரிய சந்தோஷமே.
ஆமா அத்தை, எங்க ரெண்டு பேருக்கு பொழுது போக வேணாவா? அதான் நாங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்கோம்.
அது சரி அம்மா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடல, சண்டை போற மாதிரி நடிச்சுக்கிறீங்க. உங்களை பார்த்து உட்காந்துருக்க நாங்க தான் ஏமாந்து கிடக்கோம், அப்படிதானே?
ஐயோ அத்தை, அப்படிலாம் இல்ல. சரி சரி, நீங்க ஃபங்க்ஷனை பத்தி பேச சொன்னீங்கல்ல, பேசுங்க. ஏங்க அத்தை சொல்றது கரெக்ட் தானே? இப்பதான் அர்ஜுன் நிலாவும் சேர்ந்துட்டாங்கல்ல, இனி எதுக்கு நம்ம நாளை தள்ளிட்டு தள்ளி போட்டு போனோம்? அர்ஜுன் கிட்ட போயிட்டு இந்த விஷயமா பேசலாம்ல.
ஆமாடா விஸ்வநாதா, நீ என்ன சொல்ற? நாளை கரெக்டாம இந்த ஃபங்க்ஷனை சட்டு சிறுக்குன்னு முடிச்சிடலாம்ல? நம்ம இந்த ஃபங்க்ஷனை சட்டு சிறுக்குன்னு முடிச்சா சின்ன சிறுசுங்களும் சேர்ந்துருவோம்ல, அதுக்கு தான் பாக்குறேன். நீ என்ன சொல்ற?
அம்மா, இதுல நாங்க முடிவெடுக்க என்னமா இருக்கு? நீங்களும் அப்பாவும் பேசிட்டீங்களா, முடிவு எடுத்துட்டீங்களா? அது போதும். நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நானும் கமலமும் அதுபடி பண்ணிட்டு போறோம். ஏன்னா ஏற்கனவே உங்ககிட்டயும் அப்பா கிட்டயும் கலந்து பேசாம அர்ஜுன் கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டோம். அதால வந்ததுதான் இவ்வளவு பிரச்சனையுமே. இப்பதான் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து என் மருமகளும் என் பையனும் சந்தோஷமா இருக்காங்கம்மா. இதுக்கு காரணமும் நீங்க தான்மா. அப்போ நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யணும். நீங்க என்ன சொல்ல நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நானும் கமலமும் வாயை மூடிட்டு அமைதியா பண்ணிட்டு போறோமா.
சரிடா விஸ்வநாதா, எதுக்கு பழத்தை பத்தி பேசிட்டு? சரி விடு, இதுக்கப்புறம் நடந்ததை நினைச்சு யோசிச்சு வருத்தப்படுறதெல்லாம் வேஸ்ட். இனி என்ன நடக்கணுமோ அது நல்லதா நடந்துட்டு போட்டோம். சரி, அப்ப பேரண்டி கிட்ட பேசலாமா?
ம் ஆமாம்மா, இதை பத்தி நீங்களும் அர்ஜுன் கிட்ட பேசுறீங்கம்மா. நீங்க எது சொன்னாலும் கண்டிப்பா அர்ஜுன் கேட்டுப்போம். நீங்களே பேசுறீங்கம்மா.
ஆமா அத்தை, அவ சொல்றதா சரி. நாங்க போய் சொல்றதை விட நீங்க அர்ஜுன் கிட்ட பேசுங்க அத்தை. நீங்க எது சொன்னாலும் அர்ஜுன் கண்டிப்பா கேட்டுப்பான்.
சரிடி மருமகளே, விடியட்டும். காலையில இது விஷயமா பேராண்டி கிட்ட பேசிடலாம்.
ம் ஆமா அத்தை, நீங்க பேசுங்க அத்தை.
அதுக்கு என்ன, பேராண்டி கிட்ட நான் பேசிடுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை பொண்ணு வீட்டுல தான் வைக்கணும், தெரியும்ல?
அதுக்கு என்ன அத்தை, தாராளமா தேவகி வீட்லயே வச்சிருவோம்.
ஏமா ஃபங்க்ஷன் அங்கதான் வைக்கணும்னா நல்ல நாளா பார்த்து குறிச்சு சொல்லுங்கம்மா. நல்ல நாள் எதுன்னு பார்த்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம அங்க போயிடுவோம்.
ஆமா அத்தை, அவர் சொல்றது ஒரு வகையில சரிதான். நிலாவும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் ஆகி இங்க வந்ததுல இருந்து நாங்க இன்னும் தேவகி வீட்டுக்கு போய் பார்க்கவே இல்ல அத்தை. நம்ம எல்லாரும் அங்க போய் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாம்ல.
அதுக்கு என்னடி மருமகளே, பேராண்டி இந்த விஷயத்துக்கு ஓகேன்னு சொல்லிட்டோம். நம்ம உடனே பெட்டி படிக்கிறதுக்கு கிளம்பிட வேண்டியதா. ரெண்டு நாள் என்ன ரெண்டு நாள், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம அங்க போயிடுவோம்.
நமக்கு என்ன சரிதா அத்தை, அவன் வருவானான்னு தெரியலையே.
ஏ கமலம், அவன் எப்படி வராம இருப்பான்? அவன் பொண்டாட்டி எங்க இருக்காளோ அங்கதான் அவனும் இருப்பான். வேணும்னா ஒரு டெஸ்டிங்க போட்டுருவோமா?
இது சரிங்க அத்தை, உங்க விளையாட்டை காட்ட ஆரம்பிக்கிறீங்க அப்படிதானே?
ஆமாடி மருமகளே, சும்மாவே இருந்தா எப்படி? ஏதாவது விளையாட்டு காமிச்சுக்கிட்டே இருக்கணும்ல, காமிச்சிருவோம். சரி சரி, நம்ம முதல்ல பேரங்கிட்ட பேசிக்கிட்டு நாளைக்கு அங்க கிளம்புற வழியை பார்ப்போம், சரியா?
சரிங்க அத்தை.
என்னடா விஸ்வநாதா, உனக்கும் சரிதானே?
ஆ, நான் அதான் முன்னாடி சொல்லிட்டேன்ல, நீங்க எது செய்ய சொன்னாலும் நான் அமைதியா செய்யறேம்மா. எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல.
சரி, அப்ப பேராண்டி மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டானா போதும், ஃபங்க்ஷனுக்கு ஆக வேண்டிய வேலைகளை பாத்திர வேண்டியதுதான்.
ஆமா அத்தை, சரிங்க அத்தை, நேரம் ஆகுது, நீங்க போய் படுங்க. ஏங்க நீங்களும் போய் படுங்க.
ஏண்டி எங்களை படுக்க சொல்லிட்டு நீ எங்க போற? போ, நீயும் போய் படுக்கிற வேலையை பாரு போ. இப்பவே நேரம் ஆயிடுச்சு, போய் படு போ. அங்க உங்க மாமனார் தூங்கினாரா இல்லையான்னு தெரியல, நான் போய் பார்க்கணும் போ.
தானே கமலம், வா என் கூடவே வா, போய் படுப்போம். காலையில இருந்து நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீனு கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கணும்ல, வா.
ஐயோ இல்லைங்க, எனக்கு இப்ப எந்த வேலையும் கிடையாது. பாரதி நைட் சாப்பிடலங்க, அவளுக்கு பால் மட்டும் கலக்கி கொடுக்கணும். அதை மட்டும் கலக்கி கொடுத்துட்டு நானும் வந்து படுக்க தான் போறேன். அத்தை நீங்களும் வாங்க, நீங்க இன்னும் மாத்திரை போடல, நீங்களும் மாத்திரை போடுங்க. எனக்கு கூட பிபி கொஞ்சம் ஹையா ஆயிடுச்சு, அதுக்கான மாத்திரையை நானும் போடணும். வாங்க அத்தை, உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு நானும் போட்டுட்டு அவளுக்கு பாலை கலக்கி கொடுத்துட்டு வந்துடுறேன் அத்தை.
இப்பதான் அர்ஜுன் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருக்கு. இனி அடுத்து பாரதிகா பாரதி இன்னும் கொஞ்ச நாள்ல படிப்பு முடிச்சிருவா.
அடே விஸ்வநாதா, எதுக்கு இப்ப நீ சிரிக்க பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்க? அவளுக்கு என்னடா?
இல்லம்மா, வயசு பொண்ணை வீட்டுல வச்சிருக்கிறது நமக்கு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க மாதிரி தானே. சீக்கிரம் படிப்பு முடிச்சதும் அவளுக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா நிம்மதியா இருக்காம்ல.
அடே என்னடா, அவளுக்கு அப்படி என்ன வயசாயிருச்சு கல்யாணத்துக்கு? ஏடா அவன் மேற்கொண்டு படிக்கணும்னு சொன்னா என்ன பண்ண போற?
அம்மா தாராளமா படிக்கட்டுமா, நான் வேணான்னு சொல்லல. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு படி. அப்பவும் நான் செலவு பண்ண ரெடியா தான் இருக்கேன்.
ம் அது சரி. ஆமா இவ்வளவு இதுவா பேசுறியடா, மாப்பிள்ளை கப்பிள பார்த்து வச்சிருக்கியா என்ன?
இல்லம்மா, மாப்பிள்ளை எதுவும் பார்த்து வைக்கல. ஆனா பாரதி இந்த வீட்டோட செல்ல பொண்ணு இல்லையா, அவளுக்கு இப்படி இப்படிதான் கல்யாணம் நடக்கணும்னு நானும் சரி அர்ஜுனும் சரி பேசி வச்சிருக்கோமா, அதுக்காக தான் சொல்றேன்.
டே விஸ்வநாதா, ஆமா எந்த மாதிரி மாப்பிள்ளை பாரதிக்கு பார்க்கணும்னு இருக்க?
என்னை விட அர்ஜுனுக்கு தான் ரொம்ப ஆசை. என்ன மாதிரி தெரியுமா, பாரதிக்கு அர்ஜுன் மாதிரியே ஒரு நல்ல பிசினஸ் மேனா பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவனுக்கு ரொம்ப ஆசைமா.
அண்ணி அதெல்லாம் இல்ல, இது பாரதி இவளை பாரு எங்க இருக்காரு, இவள ரூம் எல்லாம் தேடிட்டு வர இவ இங்க இருக்கா. என்ன ஆச்சு பாரதி என் கூட தான் இருக்கா. என்னாச்சு தேடினீங்களா பாரதிய? ஆமா நீலாமா, இவளுக்கு ரெண்டே ரெண்டு இட்லி தான் வச்சேன், சாப்பிடாம அப்படியே எழுந்து வந்துட்டா. சரி சாப்பிடுதா இல்லையா பிள்ளை, அவளுக்கு பாலாவது கலக்கி கொடுப்போமேன்னு கலக்கி எடுத்துட்டு மேலே ஏறி வந்தா ரூம்ல ஆளை காணும். எங்கேன்னு அங்க அங்க தேடி பார்த்துட்டு வரேன் நானு. நல்ல வேலையா அர்ஜுன் சொன்னான், என் ரூம்ல தான் இருக்கா போய் பாருங்கன்னுட்டு. ஆமா அத்தை, என்கிட்ட பாரதி பேசணும்னு சொன்னாலா அதான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு உங்க பிள்ளைய வெளியில அனுப்பிட்டோம். ம் சரியா போச்சு, ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு என் பிள்ளைய வெளியில அனுப்பிட்டீங்களா? அது சரி. அடியே பாரதி, என்ன உன் விளையாட்ட ஆரம்பிச்சிட்டியோ? அத்தை எதுக்கு அத்தை அப்படி சொல்றீங்க? இல்லாமா உனக்கு இவளை பத்தி தெரியாது. இது எப்படி தெரியுமா, அவளுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அவளே பேசுவா. இப்ப கூட இவளுக்கு ஏதோ காரியம் ஆகணும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் உன்கிட்ட மனசு மாறி இருக்காரோன்னு எனக்கு தோணுது. பார்த்து நடந்துக்க நிலாமா, என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். என்ன பாரதி அப்படிதானே? அப்படிலாம் இருக்காது அத்தை. ஏன் அத்தை பாரதி எப்படி இப்படி சொல்றீங்க? உண்மையாவே பாரதி மனசு மாறி என் அண்ணியா ஏத்துக்கிட்டா அத்தை. எனக்கு தெரியும் அவ உண்மையாவே மனசு மாறிட்டான்னு. ஏன் பாரதி அப்படிதானே? ஆமால, அம்மா சொன்னது ஒரு வகையில அப்படிதான் இருக்குல்ல. இப்ப நான் விச்சு பத்தி பேசினா அது தப்பாயிடும் தானே? விச்சுக்காக தான் இவங்களை நான் மனசு மாதிரி ஏத்துக்கிட்டதா இவங்க நினைப்பாங்க தானே? வேண்டாம், நான் அப்படியெல்லாம் நினைக்கல. நான் உண்மையாவே என் மனசார இவங்களை அண்ணியா ஏத்துக்கிட்டேன். என் அண்ணனுக்கு பிடிச்சவங்க தான் எனக்கு அண்ணி. அந்த வகையில இவங்களை தான் என் அண்ணனுக்கு பிடிச்சிருக்கு. அப்போ நிலா அண்ணி தான் என் அண்ணி. நான் இப்ப போய் விச்சுவை பத்தி பேசினா அம்மா சொன்ன மாதிரி அது தப்பாயிடும் தானே? அப்ப அண்ணியே என்ன தப்பா தானே நினைப்பாங்க. ஆமா பாரதி, இது பேசுறதுக்கான சமயம் கிடையாது. வேணாம், இப்ப விச்சுவை பத்தி நம்ம அண்ணிக்கிட்ட பேசக்கூடாது. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம பேசலாம். பாரதி பாரதி என்ன ஆச்சு இவளுக்கு? வந்ததுல இருந்து கனவு காண்றா பேசுறா கனவு காண்றா. பாரதி அதான் சொன்னல நிலாமா, ஏன் பொண்ணை பத்தி எனக்கு தெரியாது? ஒரு காரியம் ஆகணும்னா அவளே வாண்டடா வந்து பேசுவா. இப்ப கூட பாரு, அவளுக்கு ஏதோ காரியம் ஆகணும், அதனாலதான் ஒரு ரூம் தேடி உன்கிட்ட வந்து பேசியிருக்கா. என்ன பாரதி, அம்மா சொன்னது சரிதானே? அம்மா அப்படிலாம் இல்லம்மா. அண்ணி அம்மா சொல்ற மாதிரிலாம் கிடையாது.
நான் உண்மையாவே மனசு மாதிரி உங்களை அண்ணியா தான் ஏத்துக்கிட்டேன். அம்மா சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. எனக்கு எந்த காரியமும் ஆக வேண்டியதில்லை. எனக்கு இப்போ உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு. நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசுனதே இல்லைல்ல. எப்பவுமே உங்களை முறைச்சிக்கிட்டு உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு தானே இருந்தேன். அதான் பேசணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் ரூம் தேடி வந்தேன். எனக்கு எந்த காரியமும் ஆக வேண்டியதெல்லாம் இல்லை அண்ணி. அம்மா சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. பாரதி அப்படியே கேட்டாலும் தப்பு இல்லைன்னு தான் சொன்னேனே. நானும் சொன்னேன்ல, நீ எப்படி உங்க அண்ணனை நினைக்கிறியோ அந்த மாதிரி என்னையும் நினைச்சுக்க. அதனால உனக்கு எதனா வேணும்னா கண்டிப்பா என்கிட்ட கேட்கலாம், தாராளமா கேட்கலாம் பாரதி. சொல்லு. பாத்தீங்களா, நீங்களே என்ன அப்படிதான் நினைக்கிறீங்க போல இருக்கு. அண்ணனும் அம்மாவும் உங்களை என்னை பத்தி அப்படி தப்பு தப்பா சொல்லி மாத்தி வச்சிருக்காங்க. அப்படிலாம் எதுவும் இல்ல அண்ணி. எனக்கு உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதுக்கு தான் வந்தேன். மத்தபடி நான் எதுவும் கேட்கலாம் வரல. அச்சோ லட்டுமா, அப்படிலாம் எதுவும் கிடையாது. சரி சரி, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத. அத்தை அந்த பால் அவட்ட கொடுங்க, அவ குடிக்கட்டும். இல்ல எனக்கு பாலும் வேண்டாம். சரி அண்ணி, நான் போய் படுக்கிறேன். லட்டு பாத்தியா, பால் கூட குடிக்கலன்னா எப்படி? நைட்ல சாப்பிடாமலும் படுக்க கூடாது. அட்லீஸ்ட் பாலாவது குடிக்கணும். அதுவும் குடிக்கலாம் எப்படி? அத்தை அவகிட்ட கொடுங்க. அவ குடிக்கலனா நான் திட்டுற திட்டல அவ கண்டிப்பா குடிப்பா. கொடுங்க. இல்ல நீ எனக்கு பசி இல்ல, வேணாம். அது இவ்வளவு நேரம் அண்ணியா பேசிட்டு இருக்கேன், வேற மாதிரி பேசணுமா? சரி சரி சரி, கோவப்படாதீங்க. இப்ப என்ன பால் குடிக்கணும் அவ்வளவுதானே? அம்மா பால் கொடுங்க. அப்படி சொல்லுமா நீலாமா. இவ்வளவு அதட்டி மிரட்டதான் இந்த வீட்டுல ஆள் இல்லாம இருந்தது. எல்லாம் இவங்க அண்ணன் கொடுத்த செல்லம். நீ பண்ணிக்காருன்னு ஒருத்தி வந்துட்டால இனி அவ பாத்துப்பா. எனக்கு எந்த வேலையும் இல்ல. கல்யாணம் பண்ணி போற வரைக்கும் அவ பாத்துப்பா. நீலாமா, இனி பாரதி உன் பொறுப்பு. நீ என்ன பண்றியோ பண்ணிக்க. அவளை நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் நீயே பாத்துக்க. அப்பா இனி எனக்கு எந்த வேலையுமே கிடையாது. கூடிய சீக்கிரம் பேரம்பேத்தியை மட்டும் பெத்து கொடுங்க. நாங்க வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் தான் இப்ப எங்களோட வேலையே. ஏன் அத்தை இதை நீங்க சொல்லணுமா என்ன? இனி பாரதியை நல்லா பாத்துக்க வேண்டியது ஏன் பொறுப்பு. நீங்க கவலையே படாதீங்க. இனி பாரதி விஷயம் எல்லாமே என் பொறுப்பு, என்னோட கையில தான் இருக்கு. என்ன பாரதி, கரெக்டா தானே? ஆமா நீ இனி எல்லாமே உங்க கையில மட்டும்தான் இருக்கு. நீங்க மனசு வச்சா என் வாழ்க்கை நல்லபடியா நடக்கும். மனசு வைப்பீங்களா அண்ணி? அது சரி நீலாமா, எனக்கு இருந்த ஒரே ஒரு கவலை இவ மட்டும்தான். அவளையும் நீ பாத்துக்கிறேன் போது இனி எனக்கு என்ன கவலை? எந்த கவலையுமே இல்லை. வீட்டுக்கு ஒரு மருமக வந்துட்டா எல்லாத்தையும் அவ பாத்துப்பான்னு சொல்லுவாங்க பாத்தியா, அது உண்மைதான். இனி எல்லாத்தையும் என் மருமகளை நீயே பாத்துப்ப. சரி நீலாமா, அத்தைக்கு ஒரே மயக்கமா இருக்கு, நான் போய் படுக்கிறேன். ஏன் அத்தை டேப்லெட் போட்டிருக்கீங்களோ? ஆமா நீலாமா, பிபி கொஞ்சம் அதிகமாயிடுச்சா, அதான் டேப்லெட் போட்டிருக்கேன். ஐயோ அத்தை போய் முதல்ல படுங்க. பாட்டி எல்லாம் படுத்துட்டாங்களா? ம், தாத்தா பாட்டி உங்க மாமா எல்லாரும் படுத்தாச்சு. நீ இவன் அர்ஜுன் அங்க வச்சு தூங்குறானா இல்லையான்னு தெரியல, இல்ல அவனும் கொட்ட கொட்ட முடிச்சிட்டு இருக்கானான்னு தெரியல. எவ்வளவு நேரம் ஆகுது? முதல்ல படுக்கிற வேலையை பாருங்க, போய் படுங்க. பாரதி பேசுறதெல்லாம் போதும், நீ உன் ரூமுக்கு போய் படுப்போ. அவங்களை கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விடு, போமா. நீங்க போங்க அத்தை, அவளை நான் அனுப்பி விடுறேன், நீங்க போங்க. ம் சரி நீலாமா, என் பையன் ரொம்ப நேரமா வெளியில நின்னுட்டு இருக்கான், அவளை ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டு இருக்காங்க. ஏ பாரதி, அண்ணன் ரொம்ப நேரமா பணியில நின்னுட்டு இருக்கான், நீ சீக்கிரம் போ, அவன் வந்து படுக்கட்டும் சரியா? நான் எனக்கு தெரியும், நீங்க போங்க. உள் பேச்சை கேட்க மாட்டாளே இவ மட்டும். சரி நீலாமா, அவளை சீக்கிரம் விரட்டி விடு, நான் போய் படுக்கிறேன். ஐயோ அத்தை நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. என்னமோ சரி நான் போறேன்.
சரிங்க அண்ணி, நானும் போய் படுக்கிறேன். அம்மா சொன்ன மாதிரி அண்ணன் ரொம்ப நேரமா வெளியில பனியில நிக்கிறாங்க. அண்ணாக்கு பனியெல்லாம் ஒத்துக்காது. அவர் வந்து படுக்கட்டும், நான் போறேன் அண்ணி. என்ன பாரதி போறேன்னு சொல்ற? ஏதோ பேசணும்னு வந்துட்டு எதுவுமே பேசாம போறேன்னு சொல்ற? ஆமா அண்ணி, பேசணும் தான் வந்தேன். ஆனா இப்ப இதை பத்தி பேசுறதுக்கான நேரம் இல்ல. அம்மா சொன்ன மாதிரி நான் இப்ப இதை பேசினா நீங்களே என்ன தப்பா நினைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. விச்சுக்காக தான் நான் உங்களை மனசுல ஏத்துக்கிட்டேனோன்னு நீங்களே என்ன தப்பா நினைச்சிருவீங்க அண்ணி. வேணாம் அண்ணி, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமா வந்து நான் உங்ககிட்ட பேசுறேன் அண்ணி. ஆனா கண்டிப்பா பேசுவேன். ஏன்னா எனக்கு என் விச்சு வேணும். நான் விச்சுவேன் உண்மையா லவ் பண்றேன் அண்ணி. அது அவனுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க அண்ணி. ப்ளீஸ் என்னையும் விச்சையும் சேர்த்து வைங்க அண்ணி. உங்க கையில மட்டும்தான் இருக்கு. சத்தியமா விச்சு இல்லாம என்னால வாழவே முடியாது.
என்ன மேடம் பேசி முடிச்சிட்டாங்களா இல்ல பேசுறதுக்கு நிறைய இருக்கா? நான் சீக்கிரம் வந்துட்டேன்னா என்ன லட்டு பேசியாச்சா இல்ல நான் மறுபடியும் வெளியில போகட்டுமா?
பாப்பா முடியலண்ணா, உங்க பொண்டாட்டி தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு அவங்க அண்ணியும் கூட. அதனால நானும் கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம், நீங்களே வச்சிருக்கணும்னு நினைக்காதீங்க. <laughs> இது தேவையா உங்களுக்கு?
லட்டு உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதான் வேற ஒண்ணும் இல்ல. இப்ப கவனிக்க முடியாது, அப்புறமா கவனிக்கிறேன், நீ போ. ஏண்டி சிரிக்கிற? இருடி லட்டு போகட்டும், உனக்கு வச்சுக்கிறேன்.
சரி சரி, நான் போறேன், நீங்க உங்க வேலையை கண்டினியூ பண்ணுங்க.
போய் லட்டு போட்டேன்னு வச்சுக்கோ, வயசுக்கு மீறி பேசிட்டு இருக்க, இரு ஒண்ணு.
அண்ணி பாருங்க, அண்ணா அடிக்க வராங்க.
இல்லடா உங்க அண்ணிக்கிட்ட சொல்லிட்டா உங்க அண்ணி என்ன கழட்டிடுவாங்களா?
ஆமா, நீங்க அன்னைக்கு அடங்கி தானே போவீங்க. பாரதி, ஏன் பாரதி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஐயோ, நீ போனதுக்கு அப்புறம் இந்த மனுஷனை வச்சு செய்வாரே.
வச்சா மொபைல என்னென்ன பண்றேன்னு பாரு. லட்டு நீ போ, உனக்கு அப்புறமா வச்சுக்கிறேன். இப்படி தப்பிச்சுட்டேன்னு நினைச்சிட்டு ஓடிடு. இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னுதா இந்த அர்ஜுன் பத்தி உனக்கே தெரியும், பாத்துக்க.
அண்ணா, நான் வந்த வேலையை சிறப்பா முடிச்சிட்டேன், அதனால நான் போறேன். டாடா.
தங்கட தின்ன கதின்ன த தின்ன கதின்ன தங்கட தின்ன கதின்ன.
இங்க பாருங்க மாமாங்க, பாரதி சொன்னதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. அவ போற போக்குல என்னை கோத்து விட்டுட்டு போறா. எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல சொல்லிட்டேன்.
ஏய், என்ன சம்மந்தம் இல்ல? என்ன அப்போ நான் உன்கிட்ட செலிப்ரேஷன் பண்றதெல்லாம் இப்படிதான் எல்லாருக்கிட்டும் சொல்லி வச்சிருக்கியா?
ஐயோ, இதெல்லாம் சொல்லுவாங்களா யாராவது? அதுவும் பாரதி கிட்ட போய் சொல்லுவாளா? மூஞ்ச பாரு, கேட்கிற பாரு கேள்வி.
ஏய் என்ன புசுக்குன்னு யோ சொல்லிட்ட?
ஐயோ, ஒரு ஆர்வத்துல யோன்னு சொல்லிட்டேன். போச்சா, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு செய்வாரு. மாமாங்க, அது சும்மா ஒரு ஃப்ளோல வந்துச்சுங்க.
ஃப்ளோல யோங்கிறது ஒரு ஃப்ளோல வருது. பாபால இப்ப எப்படி வருதுன்னு நானும் பாக்குறேன். பாருண்டி இருடி.
அது சொல்றல, ஏதோ ஒரு ஃப்ளோல வந்துருச்சுது. மன்னிச்சா என்னவா? சாரி, இனிமே நான் கூப்பிட மாட்டேன் அந்த மாதிரி.
ஏய் இப்ப நான் உன்னை எதனா திட்டனடி?
திட்டுறதுக்கு தானே பக்கத்துல வந்திருக்கீங்க.
ஏய் யார் சொன்ன? நான் சொன்னா? அடி குல்ஃபி, இனிமே எப்பெல்லாம் உனக்கு இப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்பெல்லாம் கண்டிப்பா கூப்பிடு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சரியா?
என்னங்க என்னங்க சொல்றீங்க?
ஆமாடி குல்ஃபி, நீ இப்படியெல்லாம் கூப்பிடும்போது நல்லா கிக்கா இருக்கு. அதனால இப்படியெல்லாம் அப்பப்ப கூப்பிடு, சரியா?
உங்களை நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன், என்ன திட்ட போறீங்களோன்னு நினைச்சு. போங்க.
ஹே குல்ஃபி, நான் எதுக்கு வந்து திட்டணும்? இதுக்கெல்லாம் போய் யாராவது திட்டுவாங்களா என்ன?
ம், அப்படியா? அப்ப திட்ட மாட்டீங்களா?
இதுக்கெல்லாம் திட்ட மாட்டேன். அதுக்காக தப்பு பண்ணாலும் திட்டாமலாம் இருக்க மாட்டேன்னு நினைக்காத. நான் கொஞ்சம் கோவக்காரன் தான். ம், என் கோவத்தெல்லாம் நீ கொஞ்சம் அடக்கி தான் வச்சிருக்க. இருந்தாலும் என்னையும் மீறி எப்பயாச்சும் கோவம் வெளிப்படும். அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ம், அப்படியா? கோவப்படுவீங்களா? கோவப்படுங்க, நானும் சமாளிச்சிருவேன். உங்க கோவம்லாம் எனக்கு ஒன்றும் பெருசு கிடையாது, கண்டிப்பா சமாளிச்சிருவேன்.
பாரு, அப்படியா? அப்போ நான் கோவப்பட்டா சமாளிச்சிருவேன்.
ஆமாங்க, கண்டிப்பா சமாளிச்சிருவேன். அதே சமயம் உங்களை கோவப்படுத்துறது நானே தான் இருப்பேன்.
ஏண்டி சமாளிக்க மட்டும் செய், உன்னெல்லாம் நான் கோவப்படக்கூடாது. என்ன சமாளி, அது மட்டும் போதும்.
ம், உங்களை கோவமா படுத்துவேன். கோவப்படுத்தட்டுமா?
ஏய், என்னடி குல்ஃபி கோவப்படுத்துறன்ற? ஆமா, நீ என்ன சொல்லி நான் கோவப்பட போறேன்? அதெல்லாம் நான் கோவப்பட மாட்டேன். உன்கிட்ட கோவப்படுற மாதிரி எதுவுமே இல்லையே, அதெல்லாம் கண்டிப்பா கோவப்பட மாட்டேன்.
இல்ல இல்ல, ஒண்ணு இருக்கு. நான் இப்ப உங்ககிட்ட ஒண்ணு சொன்னா நீங்க கண்டிப்பா கோவப்படுவீங்க.
என்ன சவாலா? நான் கோவப்பட பட மாட்டேன். எங்க சொல்லு பார்க்கலாம்.
சொல்லவா? சொல்லிடுவேன்.
ஏய், என்ன சொல்லு? முடிஞ்ச வரைக்கும் கோவப்பட மாட்டேன். சொல்லு. ஒருவேளை பிரியாவை பத்தி சொல்ல போறாளோ?
ம், அப்ப ரெடியா? நான் சொல்ல போறேன், நீங்க கோவப்பட போறீங்க. சொல்லட்டுமா?
ஏய், புதிர் போடுறதா போதும்டி, சொல்லுடி. எனக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் ஸ்வெட் ஆகுது, என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. அர்ஜுன் என்ன சொன்னாலும் சரி, சிரிச்ச முகமாவே இரு.
என்ன உள்ளுக்குள்ள உதறதோ?
ஆஹா, கண்டுபிடிச்சிட்டாலே. ஏய், அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, சொல்லு.
சொல்லிடுவேன், கண்டிப்பா சொல்லிடுவேன். நீங்க கோவப்படுறீங்களா இல்லையான்னு நீங்களே பாருங்க. சொல்ல போறேன்.
ம், ஏய், இதுக்கு மேல நீ சொல்லலாம் மொத்தத்தை பிடிச்சி குடிச்சிடும். சொல்லுடி.
நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க இதானே பண்ண போறீங்க?
ஏய் சொல்லு, எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க?
அது வந்து சார் சார்
டி குல்ஃபி, என்ன சொன்ன?
பாத்தீங்களா, கோவப்பட மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப கோவம் தானே படுறீங்க?
டி, இன்னொரு தடவை அந்த மாதிரி சொன்ன,
சார் சொன்னா என்ன சார்? சார் சொன்னா என்ன சார் பண்ணுவீங்க?
இன்னொரு தடவை சொல்லிப்பாரு, நான் என்ன பண்றேன்னு உனக்கே தெரியும்.
அப்படியா சார்?
கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது, பெண்ணே நான் தூண்டில் போட்டால் விண்மீனும் தப்பாது. கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது.
மேல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சு புட்ட, விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும்.
நஞ்சாச்சு. தினம் தினம் உன்னை நினைக்கிறேன், குறும்பென உடல் இழைக்கிறேன், உயிர் கொண்டு வரும் பதுமையே, உன்னை விட இல்லை புதுமையே, உன் புகழ் வையமும் சொல்ல.
விடுங்க.
விடுங்கவா? ஏய், எத்தனை வாட்டி சொன்ன விட முடியும் உன்னை. இன்னொரு தடவை உன் வாயில இருந்து இந்த வார்த்தை வந்தது.
வலிக்குது, போங்க.
ஏய், இப்ப லேசா தான் கடிச்சிருக்கேன். இன்னொரு தடவை இதே மாதிரி கூப்பிட்டுட்டு இருந்தேன் அப்பால நடக்கிறதே வேற, பாத்துக்க.
ம் போங்க.
சரி சரி, சாரி. இன்னொரு தடவை கூப்பிட்டா இதை விட பயங்கரமா கடிப்பேன், சரியா? இந்த மாதிரிலாம் கூப்பிடக்கூடாது, புரியுதா சொல்ல குட்டி?
ம் போங்க.
ஓடிடி குல்ஃபி. சரி, இப்படியே பேசிக்கிட்டே தான் இருக்கணுமா என்ன? படுக்கலாமா?
ம் தூங்க போலாம். காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்ல, தூங்கலாம்.
ம் ஆமா ஆமா, இப்போதைக்கு தூங்க மட்டும் தானே முடியும். சரி, வெயிட் பண்றேன். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணனு, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண மாட்டேனா? வெயிட் பண்றேன்.
சாரிங்க, பிரியாவோட லைஃபையும் பார்க்கணும்ல.
ஏய் குல்ஃபி, எனக்கு நீ பிரியா பத்தி யோசிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. நான் எதுவும் சொல்லலை. நான் சீக்கிரம் பிரியாவுக்கு என்னன்னு பார்த்துட்டு அவள் லைஃப்பை செட்டில் பண்றேன்.
ம் ஆமாங்க, நல்ல பையனா பார்க்கணும். பிரியாவை நல்லா பார்த்துக்கிறவரா பார்க்கணும். பிரியாக்காகவே அவர் இருக்கணும், அந்த மாதிரி பார்க்கணுங்க. அந்த மாதிரி பார்ப்போம்ல.
ம் அந்த மாதிரி பார்க்கறது என்ன, ஆல்ரெடி இருக்காங்க, அவனையே பார்த்து பேசுற வேண்டியதுதான்.
என்னங்க என்ன சொல்றீங்க? அப்போ பிரியாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா என்ன?
ஓய் குல்ஃபி, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலடி. நானே கொஞ்சம் டவுட்ல தான் இருக்கேன். கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்றேன், சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ணு. நாளைக்கு முதல்ல இது விஷயமா தான் பேசணும், பேசலாம்.
ம் சரிங்க.
சரி, நீ இப்படியே பேசிட்டே இருந்தா எப்படி? நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், படுக்கலாம், சரியா? நிலாக்குட்டி, நிலாக்குட்டி. ம் அடுத்த ரவுண்டா என்ன என் பொண்டாட்டிக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசவே விட மாட்டாங்க போல இருக்கேன். என்னடி இதெல்லாம்?
ஆமாங்க, அவன் என்ன திடீர்னு தேடி வந்திருக்கான்னு தெரியலையே. ஏதோ விஷயம் இல்லாம அவன் என்ன தேடி வர மாட்டான். நகருங்க.
ஆ முடியலடி. உங்க அக்கா தம்பி பாசம் எனக்கு பொறாமையா இருக்குடி.
ஏங்க நீங்க கூட தான் உங்க தங்கச்சியை பொத்தி பொத்தி பாத்துக்கிறீங்க. நான் பொறாமப்பட முடியுமா என்ன?
ஹரி குல்ஃபி, லட்டு மட்டும் இல்லை, உன்னை வேற மாதிரி பார்த்துப்பேன். பார்க்க தானே போறேன் இந்த அர்ஜுன் எப்படின்னு. உன்னை எப்படி பார்த்துக்கிறேன்னு பாருடி. நிலாக்குட்டி.
நீலாக்குட்டி, சாரி நீலாக்குட்டி.
ஐ மூடு விச்சு. என்ன நடந்தாலும் நான் தானே பார்க்கணும்.
புரியுது நீலாக்குட்டி, இப்பதான் நீ எல்லா கஷ்டமும் மறந்து நிம்மதியா இருக்க. ஆ- ஆனா நான் உன்னை மாட்டா வரவே முடியாது. நான் அத்தை மாமா சாருன்னு இவங்களை எல்லாரும் பெருசா மதிக்கிறேன். இவங்களெல்லாம் மதிக்கும் போது கண் நீ நல்லா இருக்கணும். நான் சார் மேல ரொம்ப பெரிய ரெஸ்பெக்டோட இருக்கேன். அதை விட அத்தை மாமாவை ரொம்ப பெருசா மதிக்கிறேன். அதனால இப்ப இல்ல.
ஏடா விச்சு கண்ணா, நீ கிளம்பு.
இசையும் போனது திமிரும் போனது தனிமை தீ.
இந்த அக்காவால எதையும் நிறைவேற்ற முடியாது. வேணாண்டா விச்சு கண்ணா, அக்காவை மன்னிச்சிடு. அம்மண்டா விச்சு, எப்ப அவ எதனா பண்ணிக்க போறாளோன்னு பயந்து இப்ப அவளை தேடிட்டு வரியும்.